குமரியில் பழைய வாகனங்களை வாங்கினாலோ விற்றாலோ 14 நாட்களில் பெயர் மாற்ற வேண்டுமென மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் உத்தரவு. குமரியில் பழைய வாகனங்களை வாங்குபவர்கள் பலரும் தங்களது பெயருக்கு மாற்றாமல் பழைய உரிமையாளரின் பெயரிலேயே வாகனங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இவ்வாறு பெயர் மாற்றம் செய்யாமல் இயக்கப்படும் வாகனங்கள் விபத்தில் சிக்கினாலோ, அல்லது அந்த வாகனங்களை ஓட்டி செல்பவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டாலோ, சம்பந்தப்பட்ட வாகனத்தின் உரிமையாளரை போலீசார் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டி இருக்கிறது. இதனால் பல சிக்கல்கள் ஏற்படுகிறது. பழைய வாகனத்தை விற்கும் போது பெயர் மாற்றம் செய்யாமல் விற்பனை செய்தால், விபத்து நடந்தால் முழு பொறுப்பும் வாகனம் யார் பெயரில் இருக்கிறதோ அவர்களையே சாரும். மேலும் போக்குவரத்து விதிமீறல்களுக்கு அபராதங்கள் விதிக்கும் போதும் அவர்களையே சாருகிறது. எனவே பழைய வாகனத்தை வாங்கும் போது 14 நாட்களுக்குள் கண்டிப்பாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் உடனடியாக இன்சூரன்சிலும் பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமெனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.